யோகம் தரும் ராகுகேது பெயர்ச்சி பலன்கள். மாதிடம் கொண்டோருக்கும் மனத்திடம் எல்லாருக்கும் ஜோதிடத்தாலே வாழ்வில் சுகத்தினை ஊட்டுகின்ற சிவல்புரி சிங்காரத்தின் செந்தமிழ் வணக்கங்கள். மக்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கிரக பெயர்ச்சிகளில் ஒன்றான ராகுகேது பெயர்ச்சி வந்துவிட்டது. புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு மதியம் மூன்று முப்பத்தி ஐந்து மணி அளவிலே இந்த ராகுகேது பெயர்ச்சியினுடைய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ரேவதி நான்காம் பாதத்திலே மீன ராசியிலே ராகுவும், சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே கன்னி ராசியிலே கேதுவும் சஞ்சரிக்கின்றார்கள். இதன் விளைவாக என்னென்னவெல்லாம் மாற்றங்கள் வரும் என்பதை பற்றி இப்பொழுது உங்களுக்கு தெரியப்படுத்தப் போகின்றேன். பொதுவாகவே கிரகங்களுடைய சுழற்சி தான் மனித வாழ்க்கையின் வளர்ச்சி என்பதை கண்டறிந்த பிறகுதான் இப்படி ஜோதிட சாஸ்திரத்திலே அதிக நம்பிக்கை வந்துவிட்டது. சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் ஒரு இடத்திலே இருக்கின்ற கிரகமாக இந்த ராகு கேதுக்கள் இருக்கின்றன. இது இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த இடத்திலிருந்து அதற்குரிய பலன்களை வழங்கப் போகிறது. பொதுவாகவே யோக பலம் பெற்ற நாளிலே ராகு கேதுகளுக்குரிய அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று நான் தினத்தந்தியிலே அடிக்கடி குறிப்பிடுவது வழக்கம். தந்தி தொலைக்காட்சியிலும் நான் சொல்வது வழக்கம். அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் நம்முடைய சுய ஜாதகத்திலே ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களிலே இருந்தால் நாகதோஷம், சர்ப்பதோஷம் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தால் அதற்காக நாம் பயப்பட வேண்டியது இல்லை. அதற்குரிய ஆலயங்கள் எத்தனையோ தமிழகத்திலே இருக்கின்றன. திருப்பாம்புரம் என்ற அற்புதமான ஸ்தலம் இருக்கிறது. பாம்புரநாதர், வண்டார்குழலி அம்மன் என்று அங்கே இருக்கிறார்கள். அதே போல திருநாகேஸ்வரம், திரு பாம்புரத்திற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய மற்றொரு ஊர் திரு நாகேஸ்வரம், அதற்கு பின்னாலே திருக்காளகஸ்தி, கீழப்பெரும்பள்ளம், புதுக்கோட்டை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய நாகஸ்தலம் பேரையூர், அதே போல நயினார் கோயில் என்றெல்லாம் இருக்கின்றது, நாகர்கோவில் என்றெல்லாம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஆலயங்களுக்கெல்லாம் சென்று நாம் வழிபட்டு வருவதன் மூலம் இந்த நாகதோஷத்திலிருந்து நாம் விடுபட இயலும் என்பார்கள். பொதுவாகவே நவகிரகங்கள் என்று சொன்னாலே எல்லா கிரகங்களும் முன்னோக்கித்தான் செல்லும். ஆனால் இந்த ராகு கேதுக்களோ பின்னோக்கி செல்கின்றன. பின்னோக்கி செல்கின்ற இந்த கிரகங்களுடைய ஆதிக்கத்தினாலே நம் வாழ்க்கையிலே நாம் முன்னோக்கி செல்ல வழிபிறக்கிறது என்பதை மக்கள் அறிந்து கொண்டதனாலே தான் இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய விளைவை பற்றி சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். பொதுவாக நிழற் கிரகம் என்றும், சாயா கிரகம் என்றும், நாக கிரகம் என்றும், பாம்பு கிரகம் என்றும், சர்ப்ப கிரகம் என்றும் வர்ணிக்கப்படுகின்ற இந்த ராகு கேதுக்களிலே ராகு ஒருவர் ஜாதகத்திலே பலம் பெற்றிருந்தால் நினைக்க இயலாத அளவு ராஜயோகம் அவருக்கு வந்து சேருமாம்.
தனவரவிலே உச்சம் பெற்று திகழ்வார்களாம். அதே நேரத்திலே தலைமை பதவிகளெல்லாம் தானாக தேடி வருமாம். அரசியல் களத்திலே இன்று இருக்கின்ற மிகப்பெரிய தலைவர்கள், அதே போல தொழில் அதிபர்கள், நடிப்புத்துறையிலே இருக்கக்கூடிய மின்னலடிகின்றவர்கள் எல்லாம் பார்த்தால் அவர்களுக்கெல்லாம் ராகு பலம் மேலோங்கி இருக்கும். சொத்துக்களாலே லாபம் குவிப்பவர்கள், வாகன யோகம் வைத்திருப்பவர்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது இந்த ராகு மிக அற்புதமாக பலன் கொடுக்கிறது என்பதை கண்டறிந்ததனாலே தான் ராகுவிற்கு சொன்னார்கள், ராகுவைப் போல கொடுப்பானும் இல்லை, கேதுவைப் போல கெடுப்பானும் இல்லை என்று ஒரு பழமொழியை சொல்லி வைத்தார்களாம். ஆனால் ராகு கொடைவள்ளலைப் போல தெரிகின்றார். ராகுவைப் போல கொடுப்பானும் இல்லை என்றால் லிமிட் இல்லாமல், அதாவது அளவில்லாமல் கொடுப்பவன் ராகு என்று பொருள் கொள்கிறோம். அதே நேரத்திலே கேது என்பவர்தான் ஞானகாரகன். ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலே கேது இருந்தால் அறிவு என்பது மிக அளவுக்கு அதிகமாக அவருக்கு இருக்குமாம். ஞானத்தன்மை மிக கூடி இருக்கும். எனவே கேதுவைப் போல கெடுப்பானும் இல்லை என்று நாம் சொல்லக்கூடாது, கேதுவைப் போல கிடைப்பானும் இல்லை என்று சொல்ல வேண்டும். இன்று உலக அளவிலே புகழ் பெற்றிருக்கின்றவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தால், கல்வி கேள்விகளிலே தேர்ச்சி பெற்றவர்களை பார்த்தால், புகழேணியின் உச்சியில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஜாதகத்திலே கேது பலம் பெற்றிருப்பார், லக்னத்திலே கேது இருப்பார். அதே போல இரண்டாம் இடத்திலே கேது இருக்கலாம், வாக்கியஸ்தானத்திலே கேது இருக்கலாம். கேது பலம் பெற்றிருந்தால் மிக அளவுக்கு அதிகமான புகழ், அவரை பற்றி சொன்னாலே அந்த பகுதி முழுவதும் தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த கேதுவை நாம் கிடைப்பானும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். எனவே ராகுவைப் போல கொடுப்பானும் இல்லை, கேதுவைப் போல கிடைப்பானும் இல்லை என்று நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ராகு கேதுக்களுடைய திசைகள் நடப்பவர்கள், ராகு திசை ராகு புத்தி நடப்பவர்கள், கேது திசை கேது புத்தி நடப்பவர்கள், இதே நேரத்திலே இந்த ராகு கேது பேச்சினுடைய விளைவாக அவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் வரலாம். மாற்றங்களும் ஏற்றங்களும் வருகின்ற பொழுது அவர்கள் கண்டிப்பாக ஆலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டும். பொதுவாக இதற்கு இடையிலே ராகு கேது ஒன்றரை ஆண்டு காலம் பயிற்சியாகிறதுக்கு இடையிலே சனிப்பெயர்ச்சி நிகழவிருக்கின்றது, குருப்பெயர்ச்சியும் நிகழவிருக்கிறது. அவற்றையெல்லாம் வைத்துத்தான் நாம் பலன்களை அறிந்து கொள்ள வேண்டும். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றைக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு செல்கின்றார். கும்பராசியிலே சனி அவருக்கு சொந்த வீடு. அங்கு இருந்து கொண்டு அவரா அவருடைய ஆதிக்கத்தின் விளைவாக பல பேருக்கு நல்ல மாற்றங்களும் வரலாம், ஏற்றங்களும் வரலாம். ஆனால் அதே நேரம் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி வருகின்றது, சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனி வருகின்றது, மகர ராசிக்காரர்களுக்கோ குடும்பச்சனி வருகின்றது, கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி, மீனராசிக்காரர்களுக்கு ஏழரைச்சனி ஆரம்பமாகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்திலே அர்த்தாஷ்டமச்சனி தொடங்குகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே குருவும் பெயர்ச்சியாக போகிறது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே. அப்படி குரு பெயர்ச்சி எங்கு வருகிறது என்று சொன்னால் மேஷத்திலிருந்து ரிஷபராசிக்கு வருகின்றார். அப்படி ரிஷபத்துக்கு வருகின்ற பொழுது யார் யாரையெல்லாம் பார்க்கின்றார் என்று சொன்னால் கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம். அதே நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கும் இன்னும் பெருகி இயல்பாக வளம் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கும் மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். ஏனென்றால் குரு பார்வை கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளிலும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பதியப் போகின்றது. குருவார்க்க கோடி நன்மை அல்லவா? எனவே அதனுடைய பலனையும் வைத்துத்தான் நாம் இந்த ராகு கேதுக்களுடைய பலனோடு சேர்த்து பார்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வருகின்ற ராகு கேது பெயர்ச்சியிலே ஜென்ம ராகுவாக மீனத்திற்கு வந்திருக்கின்றார். மீனராசிக்காரர்களுக்கு சர்ப்பதோஷம், ஜென்மத்திலே ராகு, ஏழிலே கேது இருக்கின்றார். ஆனால் இப்பொழுது பெயர்ச்சியான ராகு குரு வீட்டுக்கு வருவது மிகுந்த யோகம். ஜலராசியிலே குரு வீட்டிற்கு வருகின்ற பொழுது மிகுந்த அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பார்கள். அதே போல கேதுவும் புதன் வீட்டுக்கு, அதாவது கல்விக்கு அதிபதியானவருடைய வீட்டுக்கு கன்னிராசிக்கு வருவதும் மிகுந்த யோகமாகும். ஜென்ம ராகுவாக மீனத்திற்கும், அர்த்தாஷ்டம ராகுவாக தனுசு ராசிக்கும், விரய ராகுவாக மேஷத்திற்கும், அஷ்டமத்து ராகுவாக சிம்மத்திற்கும் பரிணமிக்கின்றார். அதே நேரம் கேது என்று எடுத்துக்கொண்டால் ஜென்ம கேதுவாக கன்னி ராசிக்கும், அர்த்தாஷ்டம கேதுவாக மிதுன ராசிக்கும், விரய கேதுவாக துலாம் ராசிக்கும், அதே நேரம் அஷ்டமத்து கேதுவாக கும்ப ராசிக்கும் இப்பொழுது வந்திருக்கின்றார். இந்த ராகு கேதுக்களின் பேச்சு என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது முதன் முதலிலே அவர் வருவது ரேவதி நட்சத்திர காலுக்கு வருகின்றார். எனவே முதலிலே புதன் சாரத்திலே அவர் இயங்குகின்றார். ராகு புதன் சாரத்திலே இயங்குவார். பிறகு சனி சாரத்திற்கு செல்கின்றார். அதற்கு பின்னாலே குரு சாரத்திற்கு செல்கின்றார். அதற்கு பின்னாலே கேது என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது ஆரம்பத்திலே சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் சாரத்திலே செல்கின்றார். அதற்கு அடுத்து சந்திரன் சாரத்திலே சஞ்சரிப்பார். அதற்கு பின்னாலே சூரியன் சாரத்திலே சஞ்சரிப்பார். வைத்தியம் எப்படி நாம் கைபார்த்து சொல்கிறோமோ அதே போல ஜோதிடம் என்பதை கால் பார்த்து சொல்ல வேண்டும் என்பார்கள். கால் பார்த்து என்றால் நட்சத்திர கால் பார்த்து சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் பாதசார அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நமக்கு நற்பலன்கள் எப்படியெல்லாம் வரும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த ராகுகேது பேச்சு என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது பொது பலனாக பார்க்கின்ற பொழுது ஜலராசியிலே ராகு வருவதனாலே மழை வளம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். அதே நேரத்திலே மிக அளவுக்கு அதிகமாகவும் மழை பெய்யலாம். ஆன்மீக பணி செழித்தோங்கி வளரப்போகின்றது. அதே நேரத்திலே கடல் வணிகம் லாபம் தரும். மக்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய கருத்துகள் என்ன என்றால், உணவுப் பொருள்கள், ஆடை ஆபரணங்களுடைய விற்பனை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும். பத்திரிகை துறை, ஊடகங்கள், கல்வி நிறுவனங்கள், காகித உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிகுந்த லாபம் தரக்கூடிய விதத்திலே தொழில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். தங்கம் வெள்ளியின் விலை உயர்ந்து கொண்டுதான் செல்லும் என்றாலும் மக்களுக்கு வாங்கும் நிலையும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பெட்ரோல், டீசல், எரிவாயு போன்றவைகள் விலை இறங்குமுகமாக தெரிவது போல் தோன்றினாலும் பிறகு அது ஏறுமுகமாகி கொண்டுதான் போகும். விஞ்ஞான வளர்ச்சியும் விஞ்ஞான வளர்ச்சியும் போட்டி போட்டுக்கொண்டு அதிகரிக்கலாம். புது புது நோய்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. எனவே அப்படி புது புது நோய்கள் வந்தாலும் கூட மருத்துவர்களின் புதிய கண்டுபிடிப்புகள், மருந்துகள் அதை கட்டுப்படுத்தும் விதத்திலேயே தான் அமையப் போகின்றது. குரு பெயர்ச்சிக்கு பின்னாலே, அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே குரு சுக்கிரனுடைய வீட்டுக்கு வருகின்றார். சுக்கிரன் குருவுக்கு பகைக்கிரகம். எனவே நாட்டிலும் வீட்டிலும் சில மாற்றங்கள் ஏற்படத்தான் செய்யும். சுக்கிரன் வீட்டிற்கு வருவதனாலே அந்த நேரத்திலே மக்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். அதே நேரத்திலே அரசியல் களத்திலே அதிரடி மாற்றங்கள் வரலாம். மக்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட பொது பலன்களையெல்லாம் வழங்கப் போகின்ற ராகுகேதுக்களுடைய பலன்களை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியின் விளைவாக நற்பலன் பெறக்கூடிய ராசிகள் எவை எவை என்று எடுத்துக்கொண்டால் மேச ராசிக்காரர்களுக்கு நற்பலன் உண்டு. ரிஷபராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நற்பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே ராகு கேதுக்களுக்கு மூணு, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வருகின்ற பொழுதெல்லாம் நற்பலன்கள் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அந்த நற்பலன்கள் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இயற்கையிலேயே கிடைக்க என்னுடைய இதயம் கனிந்த நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இனி பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி நான் இப்பொழுது வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு அற்புதமான பெயர்ச்சி. அது இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடத்திற்கு இப்பொழுது வருகின்றார். இதுவரை கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக உங்களுடைய ராசியிலேயே இருக்கின்றார். ராகு இருள் கிரகம் என்றும் சொல்வார்கள், நிழற்கிரகம் என்றும் சொல்வார்கள். எனவே பல காரியங்கள் நினைத்தது நடக்கவில்லையே என்று கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது ராகு விலகிவிடுகின்றார். குரு மட்டுமே உங்கள் ராசியில் இருக்கின்றார். குரு பார்த்தாலும் சேர்ந்திருந்தாலும் கோடி நன்மை என்பார்கள். எனவே தொழிலால் உங்களுக்கு மேன்மைகள் கிடைக்கும், பணவரவு திருப்திகரமாக இருக்கும், குடும்ப முன்னேற்றமும் நன்றாக இருக்கும். அதே நேரத்திலே ஆறாம் இடத்திலே கேது இருக்கின்றார். கேது ஆறிலே இருக்கின்ற பொழுது ஆறாம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் அது எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிக்கின்ற இடம். அவற்றையெல்லாம் அவை கட்டுப்படுத்தும் என்பார்கள். அதே நேரத்திலே சனிப்பெயர்ச்சி மிகுந்த அற்புதமான பலனையும் உங்களுக்கு வழங்கும். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே சனி உங்களுக்கு லாபஸ்தானத்திற்கு வருகின்றார். எனவே தொழிலில் இருந்த தொல்லைகள் அகலும். பங்குதாரர்கள் உங்களுக்கு பணம் சேகரிக்க நல்ல வழிகளை காட்டுவார்கள். தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்திலே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தலைமை பதவிகள் கிடைக்கலாம். அயல்நாட்டு யோகம் கூட நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் கூட உங்களுக்கு இருக்கலாம். ஆக மொத்தம் என்று பார்க்கின்ற பொழுது மேசராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நற்பலன் தரும் பெயர்ச்சி என்றே கருதலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் லாபஸ்தானத்திற்கு ராகு வருகின்றார். லாபஸ்தானத்திற்கு ராகு வருகின்ற பொழுது பொருளாதாரத்திலே மிகுந்த மேம்பாடு இருக்கும். வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியவில்லையே என்றெல்லாம் கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல வாழ்க்கை அமைந்து அமையப் போகின்றது. அவர்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். அதே நேரத்திலே கேது ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றார். ஐந்து என்றால் பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு கேது வருகின்ற பொழுது பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அவற்றையெல்லாம் இந்த கேது பகவான் கொடுப்பார். இருந்தாலும் கூட கேதுவுக்குரிய விநாயகப் பெருமானை நீங்கள் விடாது வழிபட்டு வர வேண்டும். அதே நேரத்தில் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் இதுவரை வந்திருக்கலாம். ஆனால் அவைகளிலிருந்து விடுபட்டு இப்பொழுது குழந்தைகளுக்கான கல்யாண கனவுகளையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் தகராறுகள் இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு உங்களுக்கு சொத்துக்கள் மூலமும் ஆதாயங்கள் கிடைக்கலாம். சொந்தங்களாலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி மிகுந்த நற்பலன் தரும் பெயர்ச்சி என்றே கருதலாம்.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராகு பத்தாம் இடத்திற்கு வருகின்றார். பத்திலே ராகு இருந்தால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். இதுவரை அடிமை தொழில் இருந்தவர்கள் இனி சுய தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு சனியும் அஷ்டமத்து சனியாக இருந்து விலகப் போகின்றது. எனவே சனியும் விலகி ராகுவும் வருகின்ற பொழுது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். எனவே தொழில் மேன்மை உண்டு. இதுவரை ஒரு சர்வீஸ், அதாவது ஏதேனும் ஒரு உத்தியோகத்தில் இருந்தால் விஆர்எஸ் பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுயதொழில் தொடங்கும் முயற்சிகளை ஆர்வம் காட்டுவீர்கள். அது மட்டுமல்ல, குரு பெயர்ச்சி ஆகின்ற பொழுது மேலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். மே ஒன்றாம் தேதி அன்றைக்கு குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றது. கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் பனிரெண்டில் வருகின்ற பொழுது உங்களுக்கு யோகத்தை வழங்க வேண்டும். இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் என்று மாற்றங்களை கொடுத்து அதன் மூலமாக மனமினிக்கும் தகவல்கள் கூட உங்களுக்கு வரலாம். புதிய வாகன யோகம் உண்டு. அதே நேரத்திலே உங்களுக்கு தொழிலால் இதுவரை ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். நண்பர்கள் கூட உங்களுக்கு நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். இந்த ராகுகேது பேச்சு மேலும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க நீங்கள் இரணியூர் சென்று ஆட்கொண்டநாதர், சிவபுரம் தேவி என்று இருக்கக்கூடிய தெய்வங்களை பூக்கொண்டும் பாக்கொண்டும் வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். இந்த இரணியூர் எங்கிருக்கிறது என்று சொன்னால் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து அருகாமையில் உள்ள ஊராக இந்த ஊர் இருக்கின்றது. வாய்ப்பிருக்கும் பொழுது சென்று வழிபட்டு வருவது நல்லது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்று பார்க்கின்ற பொழுது ராகு இதுவரை இருந்த இடம் பத்தாம் இடம், இப்பொழுது ஒன்பதாம் இடத்திற்கு வருகின்றார். பாக்கியஸ்தானத்திற்கு வருகின்றார். எல்லா பாக்கியங்களையும் உங்களுக்கு ராகு தான் கொடுக்க வேண்டும். அந்த ராகு குரு வீட்டிலே இருப்பதனாலே மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு வரும் என்றாலும் மூன்றாம் இடத்திலே கேது வருகின்றார். வெற்றிகள் ஸ்தானம், சகோதர ஸ்தானம். எனவே அங்கு கேது வருகின்ற பொழுது சகோதரர்களால் சில இடையூறுகள் வந்து பிறகு அகலலாம். இருந்தாலும் கூட நீங்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்கவர்கள். கலியுகத்துக்கு கடகராசி என்பார்கள். எனவே கடகத்திலே பிறந்த நீங்கள் மிகுந்த நற்பலன்களோடு இருப்பது மட்டுமல்ல, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு பெற்றவர்களாக விளங்குவீர்கள். இப்பொழுது பத்திலே குரு இருக்கின்றார். பதினோராம் இடத்திற்கு வந்த பின்னாலே மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்திலே பத்தில் குரு இருந்தால் பதவியில் ஒரு மாற்றம் என்பார்கள். எனவே இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றங்கள், பதவி மாற்றங்கள் வரலாம். பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு திடீரென நல்ல பொறுப்புகள் கூட மாற்றப்படலாம். அதிலும் இந்த ராகுகேதுக்களுடைய பேச்சு மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இடையிலே சனியும் உங்களுக்கு அஷ்டமத்துக்கு வருகின்றார். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்குகிறது. எனவே எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்வதும் இறைவனை பூசித்து செய்வதும் நல்லது. இந்த ராகுகேது பேச்சுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் கதிராமங்கலம் வனதுர்க்கையை நீங்கள் வழிபடலாம். வாய்ப்பிருக்கும் பொழுது சென்று வழிபட்டு வருவதன் மூலம் நற்பலன்கள் கிடைக்கும் என்றாலும் வாரந்தோறும் சனிக்கிழமை அனுமனையும் நீங்கள் வழிபட்டால் ஆனந்தமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே ராகு, அஷ்டமத்தில் ராகு, இரண்டிலே கேது. கொஞ்சம் கடுமையான நேரம் என்று கூட கருதலாம். இருந்தாலும் கூட தொடக்கத்திலே குரு பார்வை உங்கள் ராசியில் பதிகின்றது. எனவே குரு பகவான் பார்வை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை, அதற்கு முதல் நாள் வரை குரு பார்வை உங்கள் ராசியில் பதிகின்றது. குரு பார்க்க கோடி நன்மை என்பதனாலே ராகுகேது பேச்சினால் சில பாதிப்புகள் வந்தாலும் கூட குரு பார்வையினால் அதை தக்க வைத்துக் கொண்டு நல்ல பலனாக மாற்றக்கூடிய ஆற்றல் கிடைக்கலாம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது எந்த காரியமும் உடனடியாக முடியாவிட்டாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். மிகப்பெரிய விரயங்கள் வரப்போகிறது. அந்த விரயத்தை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லத்தில் உங்களுக்கு கல்யாண வயதுக்கு வந்த குழந்தைகள் இருந்தால் அதற்கான ஏற்பாடுகள் செய்யலாம். அதே போல இல்லத்திலே இல்லம் கட்டி குடியேறுவது, சொத்துக்கள் வாங்குவது, வீட்டை பராமரிப்பது போன்றவற்றையெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தலாம். வீண் விரயங்களிலிருந்து விடுபட வேண்டுமானால் சுப விரயங்களை மேற்கொள்ள வேண்டும். இரண்டில் கேது இருப்பதால் ஒரு சில சமயங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. எனவே யாருக்கேனும் வாக்கு கொடுப்பதாக இருந்தால் ஒரு கணம் சிந்தித்து கொடுப்பது நல்லது. ஆன்மீகத்திலே நீங்கள் அதிகம் ஈடுபட ஈடுபட லௌகிகம் உங்களுக்கு சிறப்பாக வரும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது விரயங்களிலிருந்தும் நீங்கள் விடுபட, குடும்பத்திலும் உங்களுக்கு ஒற்றுமை பலப்பட, ஆரோக்கிய தொல்லையும் உங்களுக்கு அடிக்கடி வரலாம். அதிலிருந்தும் அகல நீங்கள் தொடர்ந்து ராகு கேதுகளுக்கு ராகுவுக்குரிய துர்க்கை வழிபாட்டையும் வைத்துக் கொள்ள வேண்டும். கேதுவுக்குரிய விநாயகப் பெருமான் வழிபாட்டையும் வைத்துக் கொள்ள வேண்டும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு கேதுக்களுடைய இந்த பெயர்ச்சியின் விளைவாக சர்ப்பதோஷத்தின் ஆதிக்கத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் ராசியிலேயே கேது, உங்களோடு பாம்பு கிரகம் இருக்கின்றது. அதற்கு பின்னாலே சப்தமஸ்தானத்திலே ராகு. எனவே வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் வரலாம். குடும்ப கவலைகள் மேலோங்கி இருக்கும். பணம் வந்த மறுநிமிடமே செலவாகிறதே என்று கவலைப்படுவீர்கள். ராகு என்றால் பாம்பு என்பது பொருள். அது வளைந்து வளைந்து செல்வது போல ஏற்றமும் இரக்கமும் கலந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். எனவே நீங்கள் ஒரு நிலையான பலன் உங்களுக்கு கிடைக்க எதிலும் உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் ஒரு நிலைத்த தன்மை இல்லையே என்பதிலிருந்து விடுபட நீங்கள் ராகுவுக்குரிய துர்க்கை வழிபாடும் உங்களுக்கு தேவை. கேதுவுக்குரிய விநாயகப் பெருமானும் வழிபாடு தேவை. அது மட்டுமல்ல, சிறப்பு வழிபாடாக நீங்கள் வைரவன்பட்டி என்ற ஒரு ஊர் திருப்பத்தூருக்கு அருகிலே இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகில் இருக்கும் வைரவன்பட்டியில் உள்ள வைரவர் மார்த்தாண்ட பைரவர். தடைகளையெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய ஆற்றல் வைரவர் வழிபாட்டுக்கு உண்டு. எனவே ஆங்காங்கே இருக்கும் உங்கள் ஊரில் உள்ள வைரவரையும் நீங்கள் வழிபடலாம். இதுபோன்ற சிறப்பு ஸ்தலங்களுக்கும் வந்து வழிபட்டு வரலாம். பொதுவாக புதன் காலிலே சஞ்சரிக்கின்ற பொழுது இந்த ராகு ஓரளவு உங்களுக்கு நன்மைகளை செய்யும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆறாம் இடத்திலே ராகு இருக்கின்றார்.
ராகு கேது பெயர்ச்சியின் பொழுது கேது பன்னிரெண்டிலே இருக்கின்றார். நல்ல அருமையான வாழ்க்கை உங்களுக்கு அமையப் போகின்றது. இதுவரை இருந்த தடைகளிலிருந்து உங்களுக்கு விலகப் போகின்றீர்கள். தட்டுப்பாடுகள் அகலும். பொருளாதாரத்திலே நல்ல நிறைவு ஏற்படும். குரு பார்வை உங்கள் ராசியில் பதிகின்றது. எனவே குருபார்க்க கோடி நன்மை என்பதற்கு ஏற்ப கல்யாண கனவுகள் நனவாகும். கடமையை செவ்வனே செய்து வெற்றி பெறுவீர்கள். அது மட்டுமல்ல, உத்தியோகம் தொழிலில் கூட உங்கள் எண்ணங்களெல்லாம் நிறைவேறும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். அதே நேரத்திலே சனி ஐந்தாம் இடத்திற்கு வந்த பின்னாலே, அதாவது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு பிள்ளைகளால் உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கும். படித்து முடித்து வேலையில்லாமல் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு வேலைகள் கிடைக்கலாம். கல்யாணத்தை முன்னோக்கி இருந்தால் கல்யாணங்கள் நடக்கலாம். அவரவர் வயதுக்கேற்ற விதத்திலே என்ன நடைபெற வேண்டுமோ அந்த காரியங்களையெல்லாம் நடத்தி காட்டும் விதத்திலேயே ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. பொதுவாக உங்களுக்குரிய வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால், நீங்கள் கீழப்பெரும்பள்ளம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த கீழப்பெரும்பள்ளம் மாயவரம் பக்கத்தில் அங்கு இருக்கிறது. கீழப்பெரும்பள்ளம் அங்கு கேதுவுக்குரிய ஸ்தலம். அதற்கும் சென்று வழிபடலாம். திருக்காளகஸ்தியும் சென்று வழிபட்டு வரலாம். உள்ளூரில் வழிபட நினைப்பவர்கள் ராகு கேதுக்களை, நவகிரகத்தில் உள்ள ராகு கேதுக்களை வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேதுக்களினுடைய பயிற்சி மிகுந்த அற்புதமான நற்பலன்களை வழங்கும் பயிற்சியாகும். லாபஸ்தானத்திலே கேது இருக்கின்ற பொழுது தொழிலாலே வளம் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெறப் போகின்றது. வாங்கல் கொடுக்கல் சரள நிலைக்கு உங்களுக்கு வரும். நல்ல நிறுவனங்களிலிருந்து வரும் அழைப்புகளை கூட உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திப்பார்கள். குடும்பத்திலே ஒற்றுமை பலப்படும். வீடு வாகன யோகங்களெல்லாம் உண்டு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகு இருக்கின்றார். ஐந்து பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பொது வாழ்விலே இருப்பவர்களாக இருந்தால் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதே நேரத்திலே குரு பெயர்ச்சிக்கு பின்னாலே மிக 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 அற்புதமான பலன்கள் வரும். குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ரிஷபத்துக்கு வருகின்றார். நேரடியாக ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கப் போகின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். தன பஞ்சமாதிபதி குரு பார்க்கின்ற பொழுது தனத்திற்கு பஞ்சம் ஏற்படாது. பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைவீர்கள். சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். நீங்கள் எதை எதையெல்லாம் செய்ய நினைத்தீர்களோ உங்கள் கனவுகளெல்லாம் நனவாகும் விதத்திலேயே இந்த ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி அனைத்தும் இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு அர்த்தாஷ்டம ராகு, நான்கிலே ராகு, பத்திலே கேது. தொழில் நன்றாகவே இருக்கும். ஏனென்றால் கேது பத்திலே பலம் பெற்றிருக்கின்றார். தொழிற்ஸ்தானம் வலிமையாக இருக்கிறது. ஆனால் சுகஸ்தானம் எனப்படும் நான்கிலே ராகு இருப்பதால் சுகக்கேடுகள் வரலாம். ஆரோக்கிய தொல்லைகள் அடிக்கடி அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்கள் நடைபெறுவதில் சில மாற்றங்கள் உருவாகலாம். அதே நேரத்தில் ஏழரை சனியாக இருக்கும் சனி பகவான் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் விலகுகிறார்.
சனி விலகினாலே சந்தோஷம்தானே. எனவே சனிப்பெயர்ச்சி சமயத்திலே நீங்கள் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, பெருச்சி கோயில் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டு வரலாம். பொதுவாக சனிப்பெயர்ச்சிக்கு பின்னாலே உங்களுக்கு மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் கூட நான்காம் இடம் தாய் ஸ்தானம். தாய் வழியில் உள்ள உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே நேரம் வாகனங்கள் வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். பழைய வாகனங்கள் பழுதாகிறதே, புது வாகனம் வாங்கலாமா என்று சிந்தித்தவர்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பத்திலே கேது இருப்பதனாலே பதவியில் ஒரு மாற்றமும் உங்களுக்கு வரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த உத்தியோகத்தை காட்டிலும் சிறப்பான பலன் தரும் உத்தியோகமாக சம்பளம் கூட தருவதாக சொல்கிறார்களே, நாம் அங்கு செல்லலாமா என்றெல்லாம் நீங்கள் சிந்திப்பீர்கள். நீங்கள் தேவைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எதை சிந்திக்கிறீர்களோ அந்த இடமாற்றம் உங்களுக்கு இனிய மாற்றமாகவே அமையும். அதே நேரத்தில் குடும்பத்திலும் சுப செலவுகளும் சுபகாரியங்களும் நடைபெறலாம். இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு மேலும் நன்மைகளை வழங்க நீங்கள் கற்பக விநாயகரை கைதொழுது வணங்க வேண்டும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மூன்றாம் இடத்திலே ராகு. பொதுவாகவே மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுக்கள் வந்தால் நற்பலன் என்பார்கள். மூன்றிலே ராகு வருகின்ற பொழுது முன்னேற்றம் திருப்தியாக இருக்கும். இதுவரை தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருந்திருக்கலாம். ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் இருப்பதனாலே உங்களுக்கு எதை நீங்கள் செய்ய நினைத்தாலும் கடந்த காலத்தில் செய்ய இயலாது. கடன் சுமை கூடிக்கொண்டே போயிருக்கலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் இருக்கலாம். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நிரந்தர பணியில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நிலையெல்லாம் இனி அடியோடு மாறும். இந்த ராகு கேது பெயர்ச்சி அற்புதமான பயிற்சி. கேதுவும் கன்னிராசியிலே சஞ்சரிக்கின்ற பொழுது உங்களுக்கு தந்தை வழியிலே உறவுகள், அதாவது உறவினர் வழியிலும் ஒத்துழைப்பு கிடைக்கும், நண்பர்கள் வழியிலும் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய உத்தியோக வாய்ப்புகள் அல்லது இருக்கும் உத்தியோகத்திலேயே நல்ல முன்னேற்றங்கள் வரலாம். தொழில் செய்பவர்களுக்கு புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து தொழிலை வளப்படுத்தி கொடுப்பார்கள். எல்லா வழிகளிலும் முன்னேற்றம் மட்டுமல்ல, வழக்குகளில் கூட நல்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமாக அமைத்துக் கொள்ள நாமக்கல் சென்று அங்கிருக்கக்கூடிய ஜெயஹனுமானை நீங்கள் வழிபட வேண்டும். அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஆனந்தமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். ராகு கேதுக்களுக்குரிய பிரீதிகளையும் நீங்கள் செய்தால், யோக பலம் பெற்ற நாள் பார்த்து செய்தால் மேலும் யோகங்கள் வந்து சேரும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே ராகு, திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். எனவே தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். இதுவரை ஸ்தம்பித்து நின்ற தொழில், மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்துவீர்கள். நடைபெற்ற தொழில் மேலும் சிறப்பாக நடைபெறும். புதிய ஒப்பந்தங்கள் வந்த வண்ணமாக இருக்கும். ஆனால் எட்டிலே கேது இருக்கின்றார். ஆரோக்கிய தொல்லை மட்டும் இருக்கும். எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவத்தை மேற்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, அலைச்சலை குறைத்துக் கொள்ளுங்கள். ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துங்கள். குரு பெயர்ச்சிக்கு பின்னாலே குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் வந்து எட்டு பத்து பன்னிரெண்டு ஆகிய மூன்று இடங்களை பார்க்கப் போகின்றார். சனி பெயர்ச்சியும் உங்கள் ராசியிலேயே சனி வரப்போகின்றார். ஜென்மச்சனியாக வருவதனாலே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உங்கள் ராசியில் அடியெடுத்து வைக்கின்றார். ராசிநாதன் சனி ராசியில் வரும்பொழுது யோசிக்காது செய்த காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும் என்றாலும் கொஞ்சம் தாமதப்பட்டு தாமதப்பட்டே முடியும். எந்த காரியங்களும் முடிந்துவிடும் என்றாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் முடியலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். இதுவரை இருந்த நிலையிலிருந்து விடுபட்டு இப்பொழுது நல்ல யோகமான காலமாக உங்களுக்கு வருவதற்கு இந்த ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி அற்புதமான பலனை கொடுக்கப் போகின்றது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சர்ப்பதோஷத்தை உருவாக்குகிறது. உங்கள் ராசியிலேயே ராகு, ஏழிலே கேது. இப்படி சர்ப்பதோஷம் இருந்தால் பாம்பு கனவில் அடிக்கடி வரும் என்பார்கள். நனவிலும் வரும், பார்க்கக்கூடிய சூழல் உருவாகும். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. மீனராகு என்பதனாலே மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு வர வேண்டும். எனவே இதுவரை இருந்த துயரங்களிலிருந்து நீங்கள் விடுபடப் போகின்றீர்கள். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் போன்றவைகளெல்லாம் வரலாம். தொழில் முன்னேற்றம் உண்டு. ஆனால் ஏழிலே கேது இருப்பதால் வாழ்க்கை துணை வழியை கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போபவர்கள் விட்டு கொடுப்பதில்லை என்ற ஒரு பழமொழி உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அருகில் இருப்பவர்களை அனுசரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், அயல்நாட்டில் இருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம், அயலூரிலிருந்தும் அழைப்புகள் வரலாம். இதை காட்டிலும் கூடுதல் சம்பளம் தருவதாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் வருவதை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழலும் உங்களுக்கு உண்டு. என்ன இருந்தாலும் ஜென்மராகு உங்களுக்கு பயணங்களை அதிகரிக்க செய்யும். பயணங்களால் பலன் உண்டு. அலைச்சல் இருந்தாலும் கூட ஆதாயம் சிறப்பாகவே இருக்கும். பிறருக்காக பாடுபடும் யோகம் பெற்ற உங்களுக்கு இந்த ஒன்றரை ஆண்டு காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கென்றே நற்பலன்கள் அதிகம் வழங்கப் போகின்றது. எனவே இந்த வழங்கும் பலன்களை மேலும் நல்ல பலனாக அதிகரித்து கொள்ள சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகிலுள்ள மாத்தூர் என்ற அருமையான ஊர் இருக்கிறது. அந்த மாத்தூரில் மகிழ மரத்தடி முனீஸ்வரர் வீற்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய ஐநூற்றீஸ்வரர், பெரிய நாயகி அம்மன், மாப்பிள்ளை நந்தி, வைரவர் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் வரும், ஏற்றங்களும் வரும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி மிகுந்த நற்பலன்களை வழங்க என்னுடைய இதயம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி.